வாழ்வின் சுவை தன்னை வகையால் பல்லாண்டு உண்டு உடல் பெருத்து ஊழியர் புடைசூட தண்டு தடவாளமுடன் தாரணிந்து தேர் ஏறும் அரசகுமாரன் அருளாய அதிபர் குறித்தல்ல பாட வேண்டி குடிமகனாய் உள்ளோன் ஊர் சுற்றும் உழைப்பாழி தோல் குத்தும் முட்கல் நிறை மூட்டைதனை சுமப்போன் தாங்கோனா பாரந்தன்னை தூக்கி தட்டளிப்போன் களத்தில் பணிபுரிவோன் உடலை கழித்து உடல் ஓன் ஏறடிப்போன் தூக்கம் தொட்டெழுக்கும் துயர்காக்கும் கண் கொண்டோம் குளிர்கொட்ட மழை வாட்ட குமுழிக் கிடந்தோர் வழி இழந்தோர் முடமானோர் இவர் பற்றி என் கவிதை இதே என் காவியம் தம்பி கேள் காது கொடுத்துக் கேள் நீ தம்பி என்றன் கருணாநிதி எழுமறிய கழக கம்பி ஏதுமறியா தமிழர் தூய வாழ்வை எனக்கு பின் சீர்படுத்தும் மரவன் நீதான் தோதான நம் முயர்வு கொள்கை பற்றி துரைதோறும் புகுத்துவதே ஒன்றன் வேலை மாதூகம் சூழ்ந்திருக்கும் இனிய நாட்டில் மறுமலர்ச்சி பூக்கச் செய்வாய் நீ தம்பி கண்ணீரில் வளர்த்தவராம் எனவே அந்த கண்ணீரின் மதிப்போரின் துயரை தீர்க்க எண்ணி எண்ணி செயலாற்றி புகழை தேக்கு இதயத்தை எப்போதும் துயரில்லால் தீ உண்ணாமல் கிடக்கின்ற ஏழை வாழ்வை உயிரோட்டமாக்குவதே பெருந்தண்டாகும் அண்ணன் என் சொல்வழியில் நடந்து சென்று அவன் எல்லாம் நாட்டில் இன்றே புழந்தெடு பார்ப்படு உன் நெஞ்சுள்ளே இது கொடுமை என கண்டதெல்லாமும் நீ அவ்வழியே சென்றுடனே கலைவாய் தஞ்சை புதுமைக்கே ஒப்பானது இந்த வையம் புகுந்தரவின் வழி தொடர கடமையாற்று இது தீமையோ அதனை மண்ணுக்குள் ஆழ்த்தி இந்நாட்டார் வாழ்வுக்கே வாழ்க தம்பி நீங்கள் படைத்த ஏழை காலமெல்லாம் கடுமுளைப்பு அவன் கூடி கிடக்கிறான் கட்டாந்தரையை நோக்குகிறான் மண்வெட்டி மீது சாய்கிறான் காலதேவன் கீறிவிட்ட கோடுகள் முகத்தில் முதுகிலே பெரிய சுமை உலகம் ஏற்றி வைத்தது மகிழ்ச்சி மாய்ந்து விட்டது நம்பிக்கை தீந்து விட்டது அவனுக்கு அக்திவார செய்வது யார் திகைத்து கிடக்கிறான் சிந்தனையற்று எருதுக்கும் இவன் உடன் பிறப்பாளனோ அவன் புருவத்தை கவலை கோடாக்கிய கைதான் யாக்கை அவன் சிந்தனை விளக்கினை அடைத்தது எவரின் மூச்சு நீராறும் கடலுடுத்த நிலமசை அரசால விண்மீன் ஒளிக்கான விண்ணை காண நித்திய தன்மையினை உணரும் நேர்த்தி பெற வல்லவன் படைத்தது இந்த உருவையா கதிரவன் அதன் வழியே கணித்தவன் கண்டதும் இக்களவா இதிலும் பயங்கரம் இல்லை வேறுருவம் உலகில் உள்ள பேரரசை புருட்டிரிவை கண்டிக்கும் பேசா உருவம் இது நன்றி வணக்கம்